இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடம் உங்களுக்கு தெரியாது, நானே சொல்கிறேன். கொஞ்சம் ஆர்வக்குள்ள அழகாச்சு கொண்டிருப்பேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு பெரிய திட்டம் ஒன்று நிறைவேற்றியிருக்கிறேன். ஒரு நீண்ட நாள் ஆசை ஒன்று சொல்லி உண்மையிலேயே ஒரு பெரிய திட்டம் தான். உங்களுக்கு நான் அதை காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இவ்வளவு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து பழைய கால டிவியில் தான், நாங்கள் கிட்டத்தட்ட 3 டிவி மாறி மாறி பாவிக்கிறது, அந்த டிவியில் தான் டிவி பார்த்து கொண்டிருந்தது. இன்றைக்கு வந்து சர்ப்ரைஸாக அம்மாவுக்கு டிவி தான் கொடுக்க போகிறோம். ஒரு பெரிய ஸ்மார்ட் டிவி ஒன்று வேண்டி இருக்கிறோம், அதை தான் கொடுக்க போகிறோம். அதான் இந்த வீடியோ. மறக்காமல் வீடியோவை முட்டு முழுசாக பாருங்கோ.
நீங்களே என் வீட்டை டிவி வாங்க இங்கே நிற்குது
உங்களை வீடு டிவியை பார்க்க தலைக்கு அடிக்குது. என்ன சோஃபா கிடக்கு சொல்லுவாப்பா.
அப்படின்னா டிவி வேணும் வேண்டியா?
காசு இங்கே பொக்கி மாதிரி வச்சுக்கிறோம்.
இல்லை, நான் சும்மா கேட்டு நானே என் வீட்டை டிவி வாக்கல இங்கே வந்து ஒரு 49,000 ரூபா போட்டா
வாங்கலாம். 69, 79 போகும்.
தம்பி 49 இல்லை, இப்ப 40க்கு வந்துட்டு.
40 வாங்கிதான்.
நான் அப்படி என்றாலும் சரி வராது இந்த டிவி.
ஏன் டிவியை நான் போட்டுட்டு படுக்க நிற்பாய் ஒரு ஆள் இருக்கும்.
அது அப்படி என்ன சரி,
ஓ பின்ன டிவி
அப்படியே
அதுக்கும் பிறகு சிஆர்டி டிவி தான் சரி. அது முடியா முடியா பாவிச்சாலும்
ஆட்டி அப்படி முடிய முடிய வராது. நிரோஜ நான் டிவியை போட்டு மத்தியானம் தான் நித்திரையாகுவேன். அஞ்சு பிள்ளைல ஒரு பிள்ளை நிற்பா.
ஒரு ஆள் பார்க்கும் தானே வந்து நிப்பாட்டி போட்டு தானே தனியா நீங்க நிக்கிறே இல்லை தானே.
ஆ ஆ என்ன அந்த பிள்ளை அடுத்த நாள் பிள்ளை இல்லையா இல்லையല്ലോ.
ஆமாம், கழிவுல போக நல்ல டிவியில் 1 லட்சம் ரூபாய்க்கு இருக்கும். ஒன்று வேணுங்க.
என்ன எந்த 1 லட்சத்துக்கு எந்த டிவி பண்ண என்ன தான் கேட்குறேன்.
ஒரு சாம்சங் டிவியை பார்த்து வேணும்.
அது எத்தனை
ஒரு
எத்தனை
44 நான் வீட்டை
43 இன்ச்சு 1.5 லட்சம் ரூபா.
வேண்டுதானா ஒப்பர் வரைக்கும் வேண்டுவோம். அதான் லாபம். 15,000 ரூபா லாபம் ஏதாவது இந்த இது வேற அடி. அடுத்தது இந்த தள்ளுபடி வரும், ஆணி தள்ளுபடியோ.
தீபாவளி தான் வேற.
இனி நத்தருக்கு தானே இதை மாதிரி இது பார்க்கலாம். இங்கே பாருங்களோ, இன்றைக்கு தான் நம்ம பிறந்த நாள். அப்போ இந்த எங்களோட டிவி இதை ஒட்டி கொண்டுக்கிறேன். வடிவா உன்னை கொடுப்போம்னு சொல்லி சின்ன பிளான் ஒன்று போட்டுக்கிறோம். வாங்க மிச்சத்தையும் பார்ப்போம். கொடுக்கலாமான ரியாக்ஷன் என்ன மாதிரி இருக்குது, எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்ப்போம்.
சகல சௌபாக்கியங்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேணும் என்று ஞானியக்கா குடும்பம் வாழ்த்துகின்றோம்.
நீ இந்த ராஜ்யத்தை ஆள வந்த ராஜி. இந்த பிறந்த நாள் உனக்கு ராஜ்யம் ஆள நாள். உன் அம்மன் துணை இருக்கிற எப்பவும் உன் வாழ்க்கை எப்பவும் அமைதியாக இல்லை, நல்ல நீண்ட தூரம் போகும். இனித்தான்.
அம்மாக்கு
இனிய 50வது
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அம்மா, உங்களோட கிஃப்ட் உங்களுக்கு பின்னாலே இருக்குது.
உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய 5 பேரும் தந்த உங்களுடைய கிஃப்ட் உங்களுக்கு பின்னுக்கு இருக்கு. ரைட் ரைட் வா, இங்கே வேறுங்க.
பாருங்க பாருங்க.
ரைட் ரைட், அதில் வச்சு பிரிக்கணும் மாமா. கவனம், கீழே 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 கீழே.
கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க.
ஏ கவனம், தட்டி விடுது. அந்த ஃபோன் எடு, அந்த ஃபோன் எடு.
சரி, முதல்ல இது வாங்குறதா கூட காசு போட்டிருப்பாங்க. 5 பேர்ல.
என்ன சாமான் சொல்லட்டும்?
முதல்ல சாமான் சொல்லுங்க.
என்ன யாருக்கு மாமா?
நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க
என்னடா போடா, நீங்கள்.
சொல்லுங்க, வேணானே.
என்ன சாமான் டிவி கதை என்ன?
இழுங்க இழுங்க இழுங்க, மரத்தை காட்டி இழுங்க இழுங்க. என்னது? என்னன்னு உடைச்சு பாருங்க.
சக்சஸ்.
பாலாஜி.
இந்தாங்க இந்தாங்க ரிமோட். இது ஒன்று பண்ணுங்க. இந்த சுவத்தையா சுவத்தையா.
ஒன்மா ஒன்மா.
சரியா?
ஆ.
Right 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 right. சரி, இப்படி வச்சிருங்க. வேண்டாம், ஒன்றும்.
கைதட்ட வேண்டாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிறது எங்களோட டிவிக்கு முன்னால் நிற்கிறோம். அம்மா முதல் பாவிச்ச டிவியை 25 வருஷத்துக்கு முதல் எடுத்தது. அதுவும் கிட்டத்தட்ட அப்படித்தான். அது பேருந்து வேணுனது ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு வரும். இப்படி இவ்வளோ காலமாக அம்மா இந்த டிவி தான் பாவிச்சு கொண்டு வந்தவா. நீண்ட காலமாக அவளுக்கு டிவியில் விருப்பம், அதுக்கு செலவு செய்யாமல் எங்களோட படிப்புகள் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த செலவை வந்து தனக்காக இதண்டாமல் எங்களுக்காக செலவு செய்தவா. இது வெறுமனே என்னுடைய ஒரு இது மட்டும் இல்லை, இது ஒரு வெற்றியாக்கினது வந்து எந்த முயற்சி மட்டும் இல்லை, என்னோட இந்த யூடியூப்பில் பயணித்தவர்கள் உங்கள் அனைவருடைய முயற்சியாலும் தான் இது இன்றைக்கு சாத்தியமாகக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னு சொன்னால் இந்த டிவியின் இன்வெஸ்ட்மெண்ட் அதாவது கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபா.
புது வருஷ ஆஃபருக்கு குறைய வந்ததில் பார்த்துட்டு வேணுனது. அதில் வந்து கூடுதலாக இருக்கக்கூடிய காசு வந்து எந்த காசுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்பால் வந்த காசு தான். நான் அதை கவனமாக வச்சுருந்தேன். நான் தேவைப்படும் என்று சொல்லி இந்த டைம் இதை விட எனக்கு ஒரு செலவழிக்கிற ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது. நல்லா அமைஞ்சிருது. உங்களால் தான் இந்த வெற்றி சாத்தியமானது. நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன், ஃபுல்லாக போடல. உங்களுக்கு பிடிக்கும், ஃபுல்லாக வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நான் முழுக்கலும் போடலாம். உங்களுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய அம்மாவுக்கு தெரிவிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சிவசங்கர் sarankan. நன்றி, வணக்கம்.